சார் வணக்கம். தமிழ்நாடு அமைந்த நாள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மொழி வழி மாநிலம் அமைய வேண்டும் என்று இந்தியாவில் பல்வேறு ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் போராடின. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா முழுவதும் பல்வேறு இயக்கங்களை முன்னெடுத்திருக்கிறது மொழி வழி மாநிலங்கள் அமைவதற்காக. அதற்காக உழைத்த நமது முன்னோர்களை இந்த நேரத்தில் நாம் இருகரங்குப்பி நினைவு கொள்கிறோம். அதேபோன்று கேரள இடது முன்னணி அரசுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வறுமை ஒழித்து அந்த நாளை இன்றைக்கு அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார். நிலம், உணவு, சுகாதாரம் இப்படி அடிப்படை வசதிகளை கேரள அரசு எளிய மக்களை, அடித்தட்டு மக்களை கணக்கெடுத்து அவர்களின் வாழ்வாதாரங்கள் இன்றைக்கு பூர்த்தி செய்திருக்கிறது. அதற்காகவும் கேரள இடது முன்னணி அரசுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோன்று நாளை தமிழக முதல்வர் சார் தேர்தல் ஆணையத்தினுடைய உள்நோக்கத்துடன் கூடிய அந்த நடவடிக்கைகளை எதிர்த்து தமிழக முதல்வர் கூட்டியிருக்கிற அந்த கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கும். தேர்தல் ஆணையம் தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகும் கூட அவகாசம் சீர்திருத்தங்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கவில்லை. இயற்கை எய்தவர்களை நீக்கலாம், இளம் வயதுடையவர்களை சேர்க்கலாம், இது தொடர் பணி, இதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் கால அவகாசம் முதல்வர் கேட்ட பிறகும் கூட கால அவகாசம் இல்லாமல் இந்த அவசர பணி எதற்கு? பீகார் ஏற்கனவே அச்சத்தை தந்திருக்கிறது, அவநம்பிக்கையை தந்திருக்கிறது. பீகார் போல் தமிழகத்தையும் களமாற்றலாம் என்று தேர்தல் ஆணையத்தின் துணையோடு ஒன்றிய அரசை செயல்படுவதாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். எனவே நாங்கள் அதை எதிர்க்கிறோம். உலகத்திலே வேறு எந்த நாட்டிலும் இல்லாத நாடாளுமன்ற ஜனநாயக நிலவுகிற நாடு நம்முடைய நாடு. இவ்வளவு கோடி மக்கள் வாக்களிக்கிற நாடு இல்லை, இவ்வளவு அரசியல் கட்சிகள் பங்கேற்கிற நாடு இல்லை, தேர்தல் முடிவுகளை இவ்வளவு அமைதியாக இருக்கிற நாடும் இல்லை. எனவேதான் இதை ஃபெஸ்டிவல் ஆஃப் டெமோக்ரஸி என்றார்கள் நமது முன்னோர்கள், டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்றார்கள் நமது முன்னோர்கள். இந்தியாவினுடைய அடித்தளமே ஒரு வாக்கு ஒரு மதிப்பில் இருக்குது, வாக்குச்சீட்டில் இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கிற நாடு இது, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கிற நாடு இது. ஆனால் இந்திய குடிமக்களிடம் இருக்கிற வாக்கில்தான் ஜனநாயகமும் சமத்துவம் இருக்கிறது. எனவே இதையும் பறித்துவிட்டால் நாடு நாடாக இருக்காது என்று டாக்டர் அம்பேத்கர் எச்சரித்திருக்கிறார். கண்டறிவது, நீக்குவது, சொந்த நாட்டு மக்களை அகதி முகாமில் சேர்ப்பது என்பது தேசிய குடியுரிமை சட்டத்தின் போது நாம் பார்த்தோம். அதே நோக்கில்தான் ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்கிற அச்சம் எங்களுக்கு எழுகிறது. எனவே நாங்கள் இதை எதிர்ப்போம். அதேபோன்று பீகாரில் இந்திய பிரதமர் பேசிய உரை ஏற்புடையதல்ல.
திராவிட முன்னேற்ற கழகத்தால் பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற கருத்தும், தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவருக்கு பாதுகாப்பான சூழல் இல்லை என்கிற அந்த கருத்தையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரிக்கிறது. இந்தியாவிலேயே வகுப்பு கலவரங்கள் இல்லாத பூமி தமிழ்நாடு. பிரதேச கலவரங்களோ இனக்கலவரங்களோ இல்லாத மாநிலம் தமிழ்நாடு. இன்னும் சொல்வதனால் ஐரோப்பா, அமெரிக்காவை ஒப்பிட்டால் கூட அங்கே கூட கலவரங்கள் இருக்கிறது. அவுட்லேண்டர்ஸ், புலம்பெயர்ந்தவர்களை தாக்குகிறார்கள், கருப்பினத்தவரை தாக்குகிறார்கள், ஆசிரியர்களை தாக்குகிறார்கள். ஆனால் அதுபோல் எந்த சம்பவமும் இல்லாத உலகத்தின் தலை சிறந்த பூமி தமிழ்நாடு. இந்த பூமியை ஒரு கலாச்சார பூமி, பண்பாட்டு பூமி. பிறர் கொள்கை ஏற்காவிட்டாலும் பிறரை மதிக்கிற பூமி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொல் பிறந்த பூமி. வேரழு குழுவெல்லாம் மானிடம் வென்றதாமா என்று சொன்ன கம்பன் பிறந்த பூமி. இந்த நல்லிணக்க பூமியின் மீது நாட்டின் பிரதமரே தாக்குதல் தொடுப்பது கூட்டி சேவையின் மீது தொடுக்கிற தாக்குதல், ஒற்றுமையின் மீது தொடுக்கிற தாக்குதல். உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற நாட்டின் தலைவர், நாட்டின் பிரதமருக்கு இது அழகல்ல என்று நாங்கள் எச்சரிக்கிறோம். அதே போன்று அமித்ஷா, இருவரும் ஒரே குரலில் பாடுகிறார்கள். ஏற்கனவே ஒரிசாவில் ஒரு ஆலயத்தின் பொருளையெல்லாம் திருடு செய்து அதை கொண்டு தமிழகத்தில் வைத்திருக்கிறார்கள் என்றார்கள். அறிவுக்கு பொருந்தாத குற்றச்சாட்டை அன்றைக்கு நிராகரித்தோம், இன்றைக்கு நிராகரிக்கிறோம். இப்பொழுது இருவரும் சேர்ந்து நேருவை குறிவைக்கிறார்கள், படேலை உயர்த்துகிறார்கள். 550 சமஸ்தானத்தை ஒன்றிணைத்தது படேல் என்கிறார்கள். படேலை நாம் மதிக்கிறோம், விடுதலை போராட்ட வீரர். ஆனால் நேருக்கு அதில் பங்கு இல்லையா? காந்திக்கு அதில் பங்கு இல்லையா? இந்திய சமஸ்தானங்களில் இணைத்ததில் கம்யூனிஸ்டுகளுக்கு பங்கு இல்லையா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பங்கு இல்லையா? ஹைதராபாத் நிஜாமை எதிர்த்து ஆயுதம் தாங்கி நாங்கள் போராடினோம். மன்னராட்சியின் கீழ் இந்தியா இருக்கக்கூடாது, எந்த பகுதியும் இருக்கக்கூடாது, அது இந்திய கொடியின் கீழ், இந்திய தேசியத்தின் கீழ் இணைய வேண்டும் என்று நாங்கள் போராடவில்லையா? எனவே எல்லோருக்கும் பங்கு இருக்கிறது. படேலை உயர்த்தி காந்தியை சிறுமைப்படுத்துவது, அவருக்கு பிரம்மாண்டமான சிலை வைப்பது, தேசத்தின் தலைவரை கீழிறக்குவது, இப்போ படேலை உயர்த்தி நேருவை குறிவைப்பது இந்த அரசியல் ஏற்புடையதல்ல. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஏராளமான கடமைகள் இருக்கிறது. அயலூர் கொள்கை ஒன்றிய அரசில் முழுவதுமாக தோற்றுவிட்டது. அரபு நாடுகளில் சிறையில் எவ்வளவு பேர் வாழ்கிறார்கள்? ரஷ்யன் உக்ரைன் போரில் தமிழர்கள், இந்தியர்கள் எவ்வளவு பேர் ஈடுபடுத்தப்படுகிறார்கள்? கட்டிட வேலைக்காக சென்ற இஸ்ரேல் தமிழக தொழிலாளர்கள் எவ்வளவு பேர்? இந்த கணக்கையெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையாக தருவதற்கு ஒன்றிய அரசு தயாரா? தனது கடமைகளையெல்லாம், உயர்ந்த கடமைகளையெல்லாம் கடந்து எளிதில் மறந்து மிக சாதாரண, மிக மிக எளிமையான பேச்சாளர்கள் பேசுவது போன்று நாட்டின் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பேசுவதும் தாக்குதல் தொடுப்பதும் ஏற்புடையதல்ல. எது எப்படி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. அந்த தேர்தல் நாளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். சரியான படத்தை இந்த கூட்டணி வழங்கும். அதைவிட எங்களுக்கு நம்பிக்கை தமிழக மக்கள். அவர்கள் ஒருபோதும் பிளவு கருத்துக்களை ஏற்க மாட்டார்கள், பதற்ற அரசியல் ஏற்க மாட்டார்கள், ஒரு சார்பான மதச்சார்பான கருத்துக்களை ஏற்க மாட்டார்கள். எனவே தமிழர்களுக்கே உரிய நல்லியல்பு ஒற்றுமைதான். எனவே கூட்டணியை விட எங்களுக்கு பலம் தமிழக மக்கள். எனவே திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். பிஜேபியுடன் யார் சேர்ந்து வந்தாலும் அவர்கள் தமிழ் மண்ணில் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதையும் பதிவு செய்து முடிக்கிறேன்.
பொலிட்டிக்கல் செனாரியோ எப்படி இருக்கு சார் இப்போ தமிழ்நாட்டில்? இப்போ விஜய் இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் வந்துட்டு சைலண்டாக இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க. பொலிட்டிக்கல் செனாரியோ
அது அவங்க உட்கட்சி விவகாரம், அவங்க பதில் சொல்ல வேண்டும். ஆனாலும் கூட அதிமுக ஒரு ஜனநாயக வடிவம், ஜனநாயக கட்சி. பல கட்சி இயங்கு முறை உள்ள ஒரு நாட்டில் அதிமுக போன்ற கட்சிகள் இருக்க வேண்டும் என்றுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது, விரும்புகிறது. அதே நேரத்தில் அது தனது கொள்கைகளுக்கு நேரெதிராக பிஜேபியுடன் ஒன்றுகிற போது அது கரைந்து விடும் என்கிற அச்சமும் இருக்கிறது. வேறு
பாஜகவோட மெயின் இதே என்னன்னா, காங்கிரஸும் திமுகவும் தேசிய தலைவர்களே கண்டுக்கல, நாங்க தான் வந்து ஒவ்வொரு தலைவர்களுக்கும் வந்து விழா எடுக்கிறோம், அவங்கள நாங்க தான் வந்து இது பண்றோம் அப்படிங்கிறது பாஜகவோட ஸ்டாண்டர்ட். அது நீங்க எப்படி பாக்குறீங்க? வரக்கூடிய தேர்தலில் அது நீங்க எப்படி?
அது அது மிக மிக தவறு. அது பொய் பிரச்சாரம் என்பதை ஆரம்பத்திலே நான் சொல்லிவிட்டேன். இந்திய விடுதலை போரின் தலைவர் காந்தி. காந்தி பிறந்த இடமும் குஜராத். ஆனால் அவருக்கு ஒரு சிலை உண்டா? இந்திய விடுதலை போருக்கு தலைமை தாங்கியவர் படேல் அல்ல. இந்தியாவிற்குள்ளும் இந்தியாவிற்கு வெளியிலும் அறியப்படுகிறவர் காந்தி. காந்திக்கு அதுபோல் ஒரு சிலை இல்லை. படேலுக்கு சிலை வைப்பதிலே அரசியல் இருக்குது. படேல் தான் ஒன்றிணைத்தார். பிஜேபி வந்த பிறகுதான் நாடு முன்னேறுகிறது என்பதும் பொய். ஐந்தாண்டு திட்டத்தை யார் நிறைவேற்றியது? பக்ரானங்கல் திட்டத்தை நிறைவேற்றியது யார்? நேரல்லவா? இன்றைக்கு விண்வெளி ஆய்வில் இந்தியா பிரம்மாண்டமான வளர்ச்சியை பெற்றிருப்பதற்கு யார் அடித்தளமிட்டது? நேரல்லவா? எனவே ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, மோடி அவர்கள், மாண்புமிகு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் விமானம் பறக்கிறது, கப்பல் இயங்குகிறது, ரயில் ஓடுகிறது என்கிற மிக மலிவான அரசியல் ஏற்புடையதல்ல. அது தவறு, நிராகரிக்கிறோம்.
வாக்காளர் சீர்திருத்த பணி நடவடிக்கை எந்த ஒரு தவறும் நடக்கல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி கூட எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, ஒரு அப்பீல் கூட போகல, அதில் தவறு நடந்ததுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதான் நீங்கள் பீகாரில் என்ன நடந்ததுன்னு கண் முன்னால் தெரியுது இல்லையா? அதுபோல் இங்கே நடந்துவிடக்கூடாது என்கிற அச்சம் இருக்கிறது. பிறகு ஏன் இவ்வளவு அவசரம்? எல்லா காலங்களிலும் இது நடைபெற்றிருக்கிறது. ஒரு கால அவகாசம் தேவை அல்லவா? இவ்வளவு சீக்கிரமாக இவ்வளவு அவசரப்படுவதற்கு என்ன காரணம்? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல்வர் வேண்டுகோள், மாநில அரசின் வேண்டுகோளை இவ்வளவு கடந்து செல்வதனுடைய பொருள் என்ன?
எனவே அச்சத்துக்கு வாய்ப்பை அவர்கள் தான் அளிக்கிறார். இந்தியாவில் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற விழுமியங்களையும் நிறுவனங்களையும் வளைத்து விட்டார். நாம் கண்கூடா பார்க்கிறோம். எனவேதான் இந்த அச்சம்.
இப்போ எஸ்ஐஆர் நீங்க வந்து அப்போஸ் பண்றேன்றீங்க, பணிகள் ஆல்ரெடி நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணி எல்லாம் ஃபார்ம்ஸ் வீடுகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆனாலும் எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடாதா ஜனநாயகத்தில்? நாங்கள் எதிர்ப்பை கடுமையாக தெரிவிப்போம்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறத நிறுத்துறதுக்கு என்ன வழியை பண்ண போறீங்க?
சட்ட அணுகுமுறை இருக்கிறது, மக்கள் கிளர்ச்சி இருக்கிறது, இந்த ரெண்டு வடிவம் இருக்கிறது. சட்டம் அதை அனுமதிக்கிறது. அதை நாளை அதை கூடி முடிவு செய்வோம்.
அது அவர் அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு. குறிப்பிட்டு சொன்னார், அப்பீல் கூட போகல அவர் சொல்லியிருக்காரு.
இந்த இப்போ அப்பீல் பண்றோமில்ல, அரசியல் கட்சிகள் அப்பீல் பண்ணதில்லை. இந்த அப்பீல் பெரிய அப்பீல் இல்லை, இதுக்கு மதிப்பளிக்கணும் இல்லை.
விஜய் பிஜேபியோட சேருவாரா? வாய்ப்பு இருக்கா?
அந்த கணிப்பு நமக்கு தெரியல. யார் யாரோடு சேர்ந்து வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். ஏன்னா எங்களிடம் ஒற்றுமை கருத்தியல் இருக்கிறது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பதற்கு நாங்கள் குரல் எழுப்புகிறோம், மாநில உரிமைகளுக்காக குரல் எழுப்புகிறோம். அந்த குரல் அங்கே இல்லை, அங்கே பிளவு குரல். நல்ல ஜனநாயக சக்திகள் அங்கே இருந்தாலும் கூட பிஜேபியுடன் அணி சேர்வதால் அவர்களுக்கு தோல்வி காத்திருக்கிறது. Okay sir.